الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் புனிதமிகு ரமதானை அடைந்து ரமதானிலே பல இன்னோரன்ன வணக்கங்களை செய்து ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடி விட்டு இருக்கிறோம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுடைய எல்லா விதமான நல் வணக்கங்களையும் ஏற்று முழுமையான கூலியை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக, நாம் இருக்கக்கூடிய ரமதானுக்கு அடுத்த காலங்களை அவனுக்கு பொருத்தமான விடயங்களிலே நம்மை அல்லாஹ் பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக, இந்த ரமதானுக்கு பின்னரான இந்த காலத்திலே நாம் ரமதானிலே விடுபட்ட நோன்புகளை எவ்வாறு கலா செய்ய வேண்டும், ரமதானிலே கடமையாக நோற்ற நோன்புக்கு மேலதிகமாக உபரியான சுன்னத்தான நோன்புகளை எவ்வாறு நோக்க வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக நான் இந்த இடத்திலே எனக்கும் உங்களுக்குமாக நினைவூட்டுக் கொள்கிறேன். ரமதான் மாதத்திலே ஒவ்வொரு முஸ்லீமும் நோன்பு நோற்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. இந்த ரமதான் மாதத்திலே எந்தவித காரணமும் இல்லாமல் யார் நோன்பு நோற்பதை விட்டு விடுகின்றார்களோ அவர்கள் ரமதான் மாதம் முடிந்தவுடன் அவசரமாக அந்த நோன்பை கலா செய்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். ரமதான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்திலே நோன்பு நோற்பதற்கான எல்லா விதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்க பெற்றும் எவ்வித காரணங்களும் இல்லாமல் அந்த நோன்பை விட்டுவிட்டால் ரமதான் முடிந்ததற்கு பின்னால் அவசரமாக அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ரமதான் மாதத்திலே காரணத்துடன் யாரெல்லாம் நோன்பை விட்டு விடுகிறார்களோ, அதை பெண்களை பொறுத்தவரையிலே மாதவிடாய் அல்லது நிஃபாஸ் அல்லது நோய் அல்லது பயணம் அல்லது அனுமதிக்கப்பட்ட காரணங்களினூடாக நோன்பை விட்டுவிட்டால் அவர்களும் அந்த காரணம் நீங்கியதற்கு பின்னால் நோயிலிருந்து சுகமாகிவிட்டால், பிரயாணத்திலிருந்து மீண்டு வந்துவிட்டால், இது போன்ற அந்த காரணங்கள் முடிந்து சாதாரண நிலையில் இருக்கின்ற போது அந்த நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் நோன்பை விட்டவர்கள் அவசரமாக கலா செய்து விட வேண்டும். காரணத்துடன் நோன்பை விட்டவர்கள் அவர்கள் அவர்களுடைய வசதிக்கேற்ப அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ளலாம். இருந்தாலும் அவைகளை எவ்வளவு அவசரமாக முடித்துவிட முடியுமோ அது அந்த அடியானுக்கு மிகவும் ஏற்றமானதாக இருக்கும். அடுத்த ரமலான் வரும் வரை அந்த நோன்பை கலா செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதே நேரத்திலே ஒரு மனிதன் அடுத்த ரமலான் முடியும் வரும் வரை அந்த நோன்பை கலா செய்ய முடியாமல் அதற்கு அடுத்த ரமலானுக்கு சென்று விடுவான் என்றால் அந்த நோன்பை கலா செய்வதுடன் ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று உலமாக்கள் நமக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். எனவே காரணம் இல்லாமல் நோன்பை விட்டு அடுத்த ரமலானுக்கு முன்னதாக கலா செய்யாமல் இன்னும் ஒரு ரமலானை கடந்து செல்லுமாக இருந்தால் நோன்பை கலா செய்வதோடு அந்த நோன்புக்கு நோன்புடன் சேர்த்து ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். இந்த நோன்பை கலா செய்கின்ற போது உதாரணமாக ஒருவருக்கு 5 நோன்பு கலா என்றால் அந்த நோன்பை தொடராக ஐந்தையும் தொடராக பிடிக்க வேண்டும் என்ற கடமை கிடையாது. அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ளலாம். ஏனென்றால் அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், உங்களில் யார் நோயாளியாக அல்லது பிரயாணியாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த நாட்களிலே நோன்பை விட்டுவிட்டு ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், வேறு சில நாட்களிலே அந்த நோன்பை நோக்க வேண்டும் என்று பொதுவாகத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். எனவே அந்த கலா செய்யக்கூடிய நோன்பை விட்டு விட்டும் பிடிக்கலாம், தொடராகவும் பிடிக்கலாம். அவ்வாறு தொடராக விடுபட்ட 5 நோன்பையும் தொடராக நோக்க வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருப்பார்கள். இது கலா நோன்புடன் சம்பந்தப்பட்ட விடயம். அடுத்ததாக ரமலானிலே நாம் நோற்ற நோன்பு கட்டாயமானது, அனைவரும் கட்டாயமாக பிடிக்க வேண்டும். அதனை தவிர்த்து உபரியான சுன்னத்தான நோன்புகளும் இருக்கிறது. இந்த சுன்னத்தான உபரியான வணக்கங்கள், அது தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும், நமது ஃபர்லான கடமைகளிலே ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் நமது நன்மைகளை கூட்டிக் கொள்வதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற உபரியான வணக்கங்களை நமக்கு தந்திருக்கிறான். அந்த வகையிலே நாம் ரமலானை கடந்து இருக்கக்கூடிய நாம் சுன்னத்தான நோன்புகளாக நாம் நோக்கக்கூடிய நோன்புகளை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதில் முதலாவது ரமலானை அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே நோக்கக்கூடிய 6 நோன்பு. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ரமலான் மாதத்தை நோற்று ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே 6 நோன்புகளை நோக்கிறார்களோ அவர்கள் அந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்றவரை போன்றாவார் என்ற அந்த ஹதீஸுக்கு ஒப்ப 6 நோன்புகளை இந்த ஷவ்வால் மாதத்திலே பிடிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. இரண்டாவதாக அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய துல்காதாவுக்கு அடுத்ததாக வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்திலே அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோட்பது. அரஃபாவுடைய நாளிலே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற செல்லாத சாதாரணமாக ஊரிலே இருக்கக்கூடிய மக்கள் அந்த அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோட்பது 2 வருட பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். சென்ற வருட பாவமும் வரக்கூடிய வருட பாவமும் அதனுடைய குற்ற பரிகாரத்துக்கு அந்த நோன்பு சமனாகும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூன்றாவதாக ஹஜ்ஜுடைய மாதத்தை அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே நோக்கக்கூடிய நோன்பு, அதாவது முஹர்ரம் மாதம் 10வது நாள் அந்த ஆஷூராவுடைய நோன்பு நோட்பது சென்ற வருட பாவத்துக்கு குற்ற பரிகாரமாக அமையும் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த ஆஷூரா நோன்பை பொறுத்தவரையிலே யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காக அடுத்த வருடம் நான் இருந்தால் 9வது நோன்பை நோட்பேன் என்று கூறினார்கள். எனவே 9, 10 இந்த 10உடன் சேர்த்து மேலதிகமாக ஒரு நோன்பை நோக்க வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நான்காவதாக ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோட்பது சுன்னத்தாக இருக்கிறது. இதனை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, செயல்கள் எல்லாம் இந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. எனவே நான் எனது செயல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஐந்தாவதாக ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோட்பது. ஒரு நன்மைக்கு 10 மடங்கு நன்மை என்ற அடிப்படையிலே ஒரு மாதத்துக்கு 3 நாட்கள் நோன்பு நோற்றால் அந்த 30 நாளும் நோன்பு நோற்றதை போன்றாகும் என்ற அந்த ஹதீஸுக்கு ஒப்ப அந்த ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோட்பது. அபூ ஹுரைரா அவர்கள் கூறுகிறார்கள், அவுசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனது நேசர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள், ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகள் நோக்குமாறு, துஹாவுடைய 2 ரக்காத்துகளை தொழுது வருமாறும், தூங்குவதற்கு முன் வித்ர் தொழுகையை தொழுது வருமாறும் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு நோட்பது, துஹாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவது, தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுகையை தொழுவது, 3 விடயங்களையும் நபி அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகள் நோட்பது சுன்னத்தாக இருக்கிறது. அந்த நோன்புகளை நாம் விரும்பினால் ஐயா அந்த மாதத்திலே வரக்கூடிய அந்த வெண்மையான நாட்களிலே அமைத்துக் கொள்வது வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. அந்த வெண்மையான நாட்கள் ஐயாமுல் பீர் ஒவ்வொரு மாதமும் பிறை 13, பிறை 14, பிறை 15 3 நாட்களிலே அமைத்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, யார் ஒவ்வொரு மாதமும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஃபல்யசும் அஸ்ஸலாசல் பீர், அந்த வெண்மையான 3 நாட்களிலே நோன்பு நோட்கட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஆறாவதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பு. ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு இல்லை, இவ்வாறு விட்டு விட்டு ஒவ்வொரு நாள் விட்டு நோன்பு பிடிப்பது சுன்னத்தான வணக்கங்களே சிறப்பாக இருக்கிறது. ஏழாவதாக முஹர்ரம் மாதத்திலே நோன்பு நோட்பது. பொதுவாக ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அதாவது முஹர்ரம் அல்லாஹுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாதத்திலே நோன்பு நோட்பது சிறப்பான விடயமாக அமைவதோடு பரலான தொழுகைகளுக்கு பின்னால் சிறப்பான வணக்கமாக அமைவது இரவு தொழுகையாகும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த முஹர்ரம் மாதத்திலே நோன்பு நோட்பதும் முஸ்தஹப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. எட்டாவதாக துல்ஹஜ்ஜுடைய அந்த 9 நாள் நோன்பு நோட்பது. அந்த துல்ஹஜ்ஜுடைய அந்த 9 நாட்களை பற்றி, அந்த 10 நாட்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் அஷ்ர். இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய நல்ல செயல்கள் ஏனைய நாட்களிலே செய்வதை விட எனக்கு மிகவும் நேசத்துக்குரியது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சாலிஹான வணக்கங்களிலே உள்ளதுதான் நோன்பு நோட்பது. எனவே இந்த சுன்னத்தான நோன்பை நோட்பது வரவேற்புக்குரியதாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்தை கடத்தி விட்டோம், பரலான நோன்பை நிறைவேற்றி விட்டோம். ஏனைய காலங்களிலே உபரியான வணக்கங்கள், உபரியான சுன்னத்தான வணக்கங்கள் நிறைவேற்றுவதற்கான பல அருமையான சந்தர்ப்பம் இருக்கிறது. யார் யாருக்கு வசதி இருக்கிறதோ அந்த நோன்புகளை நோற்று நாம் அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்களாக மாறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த வகையிலே முதலாவது கலா நோன்பை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். காரணம் இல்லாமல் நோன்பை விட்டுவிட்டால் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். காரணத்துடன் விடுவோமாக இருந்தால் அவைகளை நமக்கு விருப்பமானவாறு அவைகளை அமைத்துக் கொள்ளலாம். இது கலாஹ பற்றிய நோன்பு. சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையிலே இந்த ஷவ்வால் மாதத்திலே நோக்கக்கூடிய 6 நோன்பு, அதே போன்று அரஃபாவுடைய தினத்திலே நோக்கக்கூடிய நோன்பு, ஆஷூரா தினத்திலே நோக்கக்கூடிய நோன்பு, ஒவ்வொரு மாதமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோக்கக்கூடிய நோன்பு, ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகள் நோட்பது, அதில் பிறை 13, 14, 15 ஆக்கிக் கொள்வது, அதே போன்று ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு நாள் நோன்பை விட்டு தொடராக பிடிப்பது, அதே போன்று துல்ஹஜ் மாதத்திலே அந்த 9 நாட்கள் நோன்பு நோட்பது, இவைகள் சுன்னத்தான நோன்புகளாக இருக்கிறது. யார் யாருக்கு இவைகளை நோற்று நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்குமோ அவைகளை நழுவ விட்டு விடாமல் இந்த சுன்னத்தான உபரியான வணக்கங்களை செய்து நமது ஃபர்திலே ஏற்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நமது நன்மை ஏட்டை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் இது போன்ற சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வோமாக. எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களை இறுதி வரை நன்மையிலே அவனுக்கு பொருத்தமாக பயன்படுத்துவானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரை.